ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த சாமுவேல் புஸ்தகத்திலே தாவீது கர்த்தரை குறித்ததான ஒரு பெரிய காரியத்தை கர்த்தரை புகழ்ந்து பாடின ஒரு பாடலாய் இது காணப்படுகிறது. பாருங்க, தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வழி அது எப்பொழுதுமே உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. தேவனுடைய வழி என்றைக்குமே உத்தமமானது. அதுல இம்மி அளவும் ஒரு கடுகளவும் புறம்பான காரியங்களோ அசுத்தமான காரியங்களோ ஒன்றுமே கிடையாது. உத்தமத்திற்கு மாறான காரியங்கள் தேவனுடைய வழியிலே கிடையவே கிடையாது. அதால் தான் தாவீது சொல்லும்போது இப்படி சொல்லுகிறார், தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. நாம் கையில வைத்திருக்கிற இந்த வேத புஸ்தகம் பொன்னிலும் பசும் பொன்னிலும் மிகவும் விரும்பப்படத்தக்கதாய், தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமுள்ளதுமான புடமிடப்பட்டதுமான, பொன்னிலும் மிகவும் ஏழு தரம் மண் குகையில் புடமிடப்பட்ட சுத்த வெள்ளிக்கொப்பான சொற்கள். அதே போல தேவனுடைய வார்த்தை புடமிடப்பட்டது. இதுல ஒரு எழுத்தாகிலும் உறுப்பாகிலும் ஒன்றும் அழிந்து போகா. அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது. அப்ப கவனிங்க, அந்த வார்த்தை ஒரு மனிதனுக்குள்ளே போகும் பொழுது அந்த வார்த்தை அந்த மனிதனை புடமிடும். அந்த வார்த்தை ஒரு மனிதனை புடமிடும். அவன் கல்லை போல இருதயம் உள்ளவனா, ஒரு கல்லை போல இருதயம், எதுக்குமே நான் அசர மாட்டேன், எதுக்கு நான் மாற மாட்டேன், எதுக்கு நான் தயங்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் சரிங்க, தேவனுடைய வார்த்தை, இந்த ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனுக்குள்ளே போகும் பொழுது அந்த மனிதனை இந்த வார்த்தை, இந்த வசனம் புடமிடும். இந்த வசனம் அவனை பக்குவப்படுத்தும், அவனை ஜீவனுள்ள மனிதனாய் மாற்றும், உயிருள்ள ஆத்துமாவாய் இந்த வசனம் மாற்றும். அதாவது கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளை கர்த்தரை நம்பி இந்த காணொளி நீங்க பார்க்கிறீங்க. கர்த்தரை என்ன சொல்ல போறார் இந்த காலவேளை? கர்த்தர் ஒரு நல்ல செய்தியை, ஒரு நல்ல வார்த்தையை சொன்னா நல்லா இருக்குமே. எவ்வளவோ பிரச்சனைகள், வேதனைகள் மத்தியிலே, பலவீனத்தின் மத்தியிலே எத்தனையோ போராட்டங்களின் மத்தியிலே இந்த காணொலி நீங்க பார்க்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது. அவரை நம்பி இருக்கிறீங்களே, கர்த்தருடைய வார்த்தை உங்களை உங்களை பலப்படுத்துவதற்காக, உங்களை தைரியப்படுத்துவதற்காக, உங்களை விசுவாசத்தில் இன்னும் எழுப்பி விடும்படியான தேவனுடைய வார்த்தை. தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். அல்லேலூயா. எந்த பிரச்சனையோ பலவீனமோ, எந்த பிசாசின் மோதல்களோ, எந்த போராட்டங்களோ எது வந்த போதும் ஒன்னும் கவலைப்படாதீங்க. கர்த்தரை நம்பி இருக்கிறீங்களே, அவர் உங்களுக்கு கேடகமாய் உங்களை காத்து பலப்படுத்துவார். ஆமேன் சொல்லுவோமே. ஆமேன். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளை, இதுல எந்த மாற்றமும் கிடையாது. இப்ப கர்த்தரை நம்பி இருக்கிறீர்கள், ஒரு நாளும் பயந்து போகாதீங்க. ஒரு நாளும் நீங்கள் கீழே விழுந்து போகவே மாட்டீர்கள். காரணம், தம்மை நம்புகிற அனைவருக்கும். பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகள் கூட சொல்லல அந்த இடத்துல, யாரா இருந்தாலும் சரி, இயேசுவே என்னை காப்பாற்றுங்க, என்னை பலப்படுத்துங்க, யாரா இருந்தாலும், இந்த பூமியில பிறந்த மனிதன் என்று யாரா இருந்தாலும் அனைவருக்கும் அவர் கேடகமாய் நம்மை பலப்படுத்தி நம்மை பாதுகாத்து நம்மை நடத்துகிற, நம்மை பலப்படுத்தி நம்மை உருப்படுத்துகிற, நம்மை ஒரு நாளும் கீழே விழுந்து போகாதபடி நம்மை தூக்கி நிறுத்துகிற நல்ல தேவனாய் இருக்கிறார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. நீங்க எதிர்பார்த்த கேள்விக்கு கர்த்தர் இன்றைக்கு பதிலை தந்திருக்கிறார். ஒன்றுக்கும் பயப்படாதீங்க. கர்த்தர் நம்முடைய கேடகமாய் அவர் இருக்கிறார். ஆமென். நிச்சயமாக கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். கர்த்தருக்குள் பலப்படுகிறவர்களாய் தைரியத்தோடு இன்னும் அதிகமான விசுவாசத்தோடு கர்த்தருக்காக மேலெடுத்து நடப்போம். கர்த்தருக்கு என்று பலப்படுவோம். இவ்வளவு குறைகள் இருக்குதே, இவ்வளவு குறைவுகள் இருக்குதே, இதெல்லாம் எப்படி மாறுமோன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாகவே நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் சர்வ வல்லவர். ஒரு நொடியில, ஒரு நிமிடத்துல, ஒரு நாளில கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்ற அவர் வல்லவர். ஆகையினாலே ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உண்மையாகவே நம்மோடு இருக்கிற தேவன், அவர் சர்வ வல்லவர். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். தேவனுடைய வார்த்தையை, புடமிடப்பட்ட இந்த தேவனுடைய வார்த்தையிலே நிலைத்திருப்போம். கர்த்தருடைய உத்தமமான வழியிலே நடப்போம், பலப்படுவோம். கர்த்தர் நம்முடைய கேடகமாயிருந்து நம்மை நடத்துவாராக. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த காலவேளையிலே ஏசப்பா, அநேக பிரச்சனையோடு, பாரத்தோடு, கஷ்டத்தோடு, வேதனைகளோடு, அநேக பலவீனத்தோடு, அடுத்தது என்ன நடக்குமோ தெரியலையே என்கிற ஒரு பயத்தோடு இந்த காணொலியை பார்க்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லி இருக்கிறது, ஏசப்பா தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். தகப்பனே, இந்த காணொலியை ஏசப்பா பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நீர் கேடகமாயிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எந்த போராட்டங்களோ பலவீனங்களோ சத்ருவின் மோதல்கள் இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கிறோம், சபித்து அப்புறப்படுத்துகிறோம். கர்த்தர் இன்றைக்கே நீர் கேடகமாய் எந்த பிரச்சனைகள், எந்த பாதிப்புகள், பலவீனங்கள் பிள்ளைகளை அணுகாதபடிக்கு கர்த்தர் நீர் கேடகமாய் இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க பாதுகாத்து.
நம்முடைய கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். ஏசப்பா, இன்றைக்கு கர்த்தர் நீர் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல பதிலை, கர்த்தர் ஒரு நல்ல செய்தியை தந்திருக்கிற கிருபைகளுக்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதியும், தொடர்ந்து பலப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார், உங்களை திடப்படுத்தி இருக்கிறார். இது ஏதோ வார்த்தைக்காக, ஏதோ நம்மளை தைரியப்படுத்துவதற்காக சொல்லுகிறதல்ல. நம்முடைய ஆண்டவரை பத்தி நிச்சயமாகவே நாம் அறிந்திருக்கிறோம். அவர் சொல்லுகிறவர் அல்ல, நம்மோடு இருந்து செயல்படுத்தி நம்மை தைரியப்படுத்தி நம்மை பலப்படுத்தி நமக்கு கேடகமாயிருந்து நம்மை நடத்துகிறவர். தொடர்ந்து விசுவாசியுங்கள், தொடர்ந்து கர்த்தரை நம்புங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். God bless you. Amen.